வணக்கம், நான் டாக்டர் ராமநாத அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி. இந்த வீடியோ எது தொடர்பான என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், பிபிசி நியூஸ் சிங்கள இதில் வந்த ஒரு ஒரு விடயம் தொடர்பாக. இதில் ஒரு ஒரு விடயம் ஒன்றை பிபிசி நியூஸில் போட்டிருக்கிறார்கள். என்னென்றால், அதை தமிழாக்கம் செய்து போடுறேன், அது சிங்களத்தில் இருக்கிறது. Number of human bodies found from Chemmani excavation rises to hundred and eighty seven. அதாவது வந்து செம்மணியில இருந்து மனித உடலங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது மொத்த எண்ணிக்கை நூற்றி எண்பத்தேழாக அதிகரித்திருக்கிற என்று சொல்லி அந்த தகவல் சொல்லுது. அந்த பிபிசி நியூஸ் போட்டு பதினெட்டு அவர் முடிந்திருக்கிறது. நான் இதை பார்க்கல இருநூற்றி முப்பத்தொன்பது ரியாக்ஷனில் டூ ஹவரில் இருநூற்றி முப்பத்தொன்பது ரியாக்ஷனில் கிட்டத்தட்ட நூற்றி பதினேழு ரியாக்ஷன், இருநூற்றி முப்பது அரைக்கரவாசி சிரித்து தான் போட்டிருந்தவர்கள். சரிதானே? கேவலமாக இந்த நியூஸை சிரித்து தான் ரியாக்ஷன், ஹாஹா ஹா ரியாக்ஷன் தான் வந்திருந்தது. இப்போ வந்து ஒன்று தசம் ஒன்று கே ரியாக்ஷன் வந்திருக்கு. அதில் எண்பத்தி நாலு ஷயர்ஸும் வந்திருக்கிறது. பதினெட்டு ஹவர்ஸ் தாண்டி இருக்கு. இந்த ஒன்று தசம் ஒன்று கேயில் ஆயிரத்தி நூற்றி ஆயிரத்தி நூறில் வடிவ பாருங்கோ, அஞ்சூற்றி எண்பத்தொன்பது பேர் இதை ஹா ஹா ஹான்னு போட்டிருக்கிறார்கள். சிங்களீஸ் கசுன் கீசர இசுர கொடித்துவக்கு சந்துப ஹந்துனகே திமிந்த ரணசிங்க சதா மாசிரி நிபுன் நஞ்சன நிமேஷா கொலன்னே ஜானக தெல்கொட சச்சிந்தன ஜெயதுங்க நடீகா சுபினி சுபிபி பியூமிகா கேஷாவா பண்டார மிகிசர அபிலாஷ் தசுன் காஞ்சன கயான் விக்ரமராஜி துஷான் மதீஷா சாரங்க மது மதுர செனரத் கயான் லக்ம சகலதுமே முக்கு முழுக்க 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 சிங்களவர்கள், சிங்கள பொதுமக்கள். தாரக பெரமுன டிஹான் ரங்க குசுமே குசுமே இரேஸ் சதுர சில்வா துஷார பெரேரா எல்லாம் குழந்தை பிள்ளையோட நிற்கிறார்களாம். சச்சிந்திர விரால் குஜேந்திர ஷெஹானி இத்தனை பொம்பளையல் கூட ஷனுகா கெக் எல்லாம் போட்டிருக்கு. அதில் இருநூற்றி பதினாறு பேர் அழுது போட்டுக்கிறார்கள். அதுலேயும் பெரும்பாலானாக்கள் சிங்களிஸ் தான். சரிதானே? மொத்தம் ஆயிரத்தி நூறுல அஞ்சூற்றி எண்பத்தொன்பது ஹாஹா ரியாக்ஷன், இருநூற்றி பதினாறு அழுது பேர் போட்டுக்கிறாங்க. ஆறு பேர் கோபத்தோட போட்டிருக்காங்க. ரொலன் பீரிஸ் பலபித்திர முடியன் சிலாகிய உணந்தி ஜ ஜானக மாயா துண்ணி. அதில் ரெண்டு பேர் லவ் போட்டிருக்காங்க. தினித் வடுகே கலும் டி சில்வா லவ். ரெண்டு பேர் க ரெண்டே ரெண்டு பேர் ஆயிரத்தி நூறு பேர்ல நானே உங்களுக்கு போய் சொல்லுவான்.
ரெண்டே ரெண்டு பேர் தான் க போட்டிருக்காங்க. ஜுகி ரணசிங்கே, குலரத்ன எதிரிசிங்கே ரெண்டு பேர் க க பண்ற ஒரு இதை போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் லவ் போட்டிருக்காங்க, டினித் படுகே, கலும் டி சில்வா. இருநூற்று பதினாறு பேர் அழுகிற மாதிரி ரியாக்ஷன் போட்டிருக்காங்க. சரிதானே? ரைட். இதுதான் இந்த சிங்கள மக்களுடைய மனசுல இருக்கிற தமிழர்களுடைய இனப்படுகொலை தொடர்பான எண்ணங்களுக்கான ஒரு நல்ல சான்று. சிங்கள மக்கள் தமிழர்களை ஒரு மனுஷராகவே மதிக்கிறார்களான்னு டப்புன்னு எல்லாம் ஓடிடுவீங்க, கட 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 எல்லாம் துவக்க தூக்கி. டாக்டர் நீங்க கதைக்கிற எல்லாம் சிங்களத்துல சிங்கள மக்களுடைய சார்பாக எல்லாம் கதைக்கிறீங்க, சிங்கள யூனிவர்சிட்டியை பற்றி எல்லாம் கதைக்கிறீங்க, சிங்கள வர பிரச்சனை எல்லாம் கதைக்கிறீங்க. அது கதைக்கிற இந்த இருநூற்றி பதினாறு பேர் இருக்காங்க. சரிதானே? இருநூற்றி பதினாறு பேர் இருக்காங்க. இதுல மொத்தம் ஆயிரத்தி நூறுல இருநூற்றி பதினாறு பேர் அழுகிற மாதிரி போட்டிருக்காங்க. இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேர் சும்மா லைக் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதுல நூறு எடுத்தா கூட முந்நூறு பேர், ஆறு ஆயிரத்துல முந்நூறு, அதாவது கிட்டத்தட்ட நூறுல இருபத்தஞ்சு வீதமான பொதுமக்கள் தான் உண்மையாக இந்த விடயம் விட சிங்கள மக்கள் தான் இந்த விடயம் தொடர்பாக உண்மையாகவே கரிசனையோடையும் அழுறாங்க. அதாவது வந்து ஐயோ ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேரை புதைச்சிருக்கிறாங்களே என்றதுதான் உண்மை. ஆகவே இந்த நாட்டுல இந்த அரசியலை வடிவா வழங்கிக் கொள்ளுங்க. மொத்தம் இருக்க ரெண்டு கோடி இருபத்தஞ்சு லட்சம் சனத்துல, இல்ல யாருங்க இளங்குமர மாதிரி ரெண்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் என்று சொல்லவில்லை, மொத்தமாக இருக்கின்ற ரெண்டு கோடி இருபத்தஞ்சு லட்சம் சனத்தொகையில சரியா நாங்கள் இருபத்தஞ்சு வீதமான பொதுமக்கள் தான் இந்த கவலைப்பட்டு போட்டிருக்கிறார்கள். அதாவது இப்படி அழுகிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் அல்லது கவலைப்படுற மாதிரி ரியாக்ஷன் நேரடியாக இது வந்து போட்டிருக்கிற பிபிசி நியூஸ் சிங்கள அந்த அந்த இதுல நேரடியாக இருக்கிறது. நான் இப்போ இதுல நீங்க சில பேர் நினைப்பீங்க பொய்யுக்கு வீடியோ போடணும்னு இந்த போட்டிருக்கேன். இந்த ரியாக்ஷன் வந்திருக்கு. இதுல இதில் பார்த்து அஞ்சூற்றி எண்பத்தி ஐம்பது பேர் சிரிச்சிருக்கிறார். சரிதானே? இதுல சரி முதலாவது பத்தொன்பது ஹாஹா ரியாக்ஷன் வந்திருக்கிறது அந்த நியூஸ் லிங்க். சரிதான்? நியூஸுக்கு பத்தொன்பது ஹாஹா ரியாக்ஷன். முதல்ல சும்மா ஒரு ஒரு பத்து கொமெண்ட்டை வாசிக்கிறேன், வாசிச்சுட்டு விளங்கப்படுது. சென்ரத் கங்கொட என்று கணேகொட என்று அவர் என்ன எழுதியிருக்கிறார் என்றால், வெயிட், சென்ரத் கணேகொட, Not only the tiger Sinhalese Muslim people, but also the place where everyone including Tamil were killed and buried. அதை வந்து தமிழ் மக்கள் மட்டுமே சாயல, சிங்கள முஸ்லிம் மக்களும் எரி எரிஞ்சிருக்காங்க. அதில் தொண்ணூற்றி அஞ்சு பேர் லைக் பண்ணியிருக்கிறாங்க. சரிதானே? Couldn't it be the police officers who were killed by the tiger terrorists? seven hundred were killed in the police handed over to them. A few officers who escaped testified for that. Where is the human rights man? என்று ஹாஹா சிரிச்சிருக்கார். திஸ்ஸ நிலூக்கான்னு சொல்லியிருக்கார். இது போலீசாருடைய உடம்பாக இருக்கலாம். அந்த இதுதான் இவர்கள் this is all சிங்களத்திலேயே சொல்லுவார்கள். சிங்களத்துல சிங்களையா மோடியா கவுங்கண்ண ரோதையா, சரிதான், சிங்களத்திலேயே சொல்லுவார்கள். இதை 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 வெட்டி அடிச்சு இந்த பேருங்க சிங்களத்துல போகட்டும் ஒரு கொஞ்சம் வீடியோ போடும், அது பிரச்சனை இல்லை. அந்த சிங்களையா மோடியா கவுங்கங்க ரோதியான்னு சொன்னதை வெட்டி அடிச்சு சிங்கள மக்கள் என்னை பற்றி கூடாம நினைக்கட்டும் கொஞ்சம் வீடியோ போடும் போடும் கட்டாயம். அது எங்களோட தமிழ் தான் போடும், போட்டா பிரச்சனை. சிங்கள மக்கள் சிங்களத்திலேயே சொல்வார்கள், சிங்களவர்கள் முட்டாள்கள். ஏனென்றா சென்ட்ரல் க கணேகூடான்னு சொல்றவர் அவர் டை போட்டு கொண்டு தான் உடுப்பெல்லாம் போட்டு கொண்டு இருக்கிறார். அவரே சொல்றார் இது வந்து போலீசாருடைய உடம்பா இருக்காண்டு. ஆறு வயசு ரெண்டு வயசு இந்த கை குழந்தை எல்லாம் போலீசாரா சார்? போலீசாரா? எனக்கு விளங்கையில இவ்வளவுதான் இவர்களுடைய அறிவு. இவங்கள் எங்களுடைய தமிழ்லையும் இப்படி கனவு இருக்கணும். இப்ப கொஞ்சம் வீடியோ அடிச்சு போடுமே, நான் இந்த போட்டதை அந்த சின்ன துண்டை வெட்டி பிடிச்சு போடுமே, அப்படி இவர்களும் கொஞ்சம் சிங்கள மக்களையும் இப்படி இருக்கிறார்கள். அடுத்து எழுதியிருக்கிறார், அது திஸ்ஸ நிலூக்கா தான் அப்படி எழுதியிருக்கார். மாறி செனத்த சென்றத் கணையோட மாறி வாச்சிட்டேன் திஸ்ஸ நிலுக்கா தான் சொல்லியிருக்கார். இது போலீசாட்டே இல்லையா? இந்த திஸ்ஸ நிலுக்கான்றது யாருன்னு தெரியாது. இந்திக வராபிட்டியே அவர் எழுதியிருக்கார். How to find out those who were killed by the army? Will be the will the bodies be handed over to the lady without uh, burying those who killed in L T T? அதாவது இந்த இல இது வந்து ஆர்மி தான் கொலை செஞ்சாண்டு என்னன்னு நீங்க சொல்லுவீங்க, இது இயக்கமும் கொலை செஞ்சிருக்கலாம் தானே. மூன்றாவது கொமெண்ட். ரைட், இந்த லக்ஷ்மண் திலகரட்ன, இவருடைய பேர் வந்து லக்ஷ்மண் திலகரட்ன. அவர் ப்ரொஃபைல் வரையில ப்ரொஃபைல லாக் பண்ணி வச்சிருக்கிறார். அந்த பேர் வந்து இவருடைய பேர் வந்து லக்ஷ்மண் திலகரட்ன. இவர் போட்டிருக்கிறார், isn't it enough for the soup yet? Soup ஒன்று செய்யறதுக்கு இந்த நூற்றி எண்பத்தி ஒன்பது லக்ஷ்மண் திலகரட்ன அவருடைய பேரா, அவருடைய ப்ரொஃபைல் லாக்ட். இந்த சூப் ஒன்றை செய்வதற்கு இந்த எலும்பு கூடுகள் காணாதா என்று இவர் கமெண்ட் பண்ணியிருக்கார். நான் இதில் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த isn't it enough for the soup yet என்று அதை போட்டிருக்கார். சரிதானே? அடுத்து என்ன உண்டு அடுத்த பார்ப்போம். Counting of soldiers killed in Mulli Mullaitivu camp, are you searching for that too? இது ஒரு சாதுவான நியாயமான கேள்வி. என்னண்டா நியாயமான கேள்வி அவர் கேட்கிறார், முல்லைத்தீவுல சோல்ஜர்ஸ் எல்லாம் கொலை செய்யப்பட்டது தானே, ஸோ அதுல நீங்க கவுண்ட் பண்ணலையாண்டி இவர் கேட்கிறார். அதுதான் அவருடைய மனசுல இருக்கு பாருங்க. நாங்கள் இப்ப இறந்து போன எங்களுடைய மாவீரர்களுக்கு நியாயம் கேட்கல, சரிதானே? நாங்கள் கேட்கறது அப்பாவி பொதுமக்கள் கொலை செய்யப்பட்ட தொடர்பான நியாயத்தை தான் கேட்கிறோம். ஆனா இவங்க இதை கொண்டே எங்க முடிச்சு போடுறாங்கடா, அடிபட்டு முல்லைத்தீவுல போய் ஒரு முல்லைத்தீவுல ஆயிரத்தி அஞ்சூறு பேரை போட்டு தள்ளி இயக்கம் போட்டுச்சு தானே, அந்த ஆயிரத்தி அஞ்சூறு பேர் பொடியெல்லாம் இதுல கவுண்ட் பண்ண மாட்டீங்களான்னு கேட்குறீங்க. அவங்களோட மனசுல அந்த வலி இருக்குது. ஸோ அந்த வலிகளை ஆற்றாத சிங்கள அரசாங்கமும் எங்களுடைய மனசுல இருக்கிற வலிகளை ஆற்றாத தமிழ் அரசியல்வாதிகளும் ஒருபோதும் இந்த நாட்டை சந்தோஷமா வச்சிருக்க போறது. நீங்க நினைக்கிறீங்களேடாப்பா இந்த நாட்டுல ஒரு இனப்பிரச்சனை தீரும் என்று அனுரகுமார திசாநாயக்க வந்து இனப்பிரச்சனை தீர்த்து நினைக்கிறீங்க, ஒரு நாள் நடக்காது. ஒரு நாளும் இந்த நாட்டுல அது நடக்கவே நடக்காது. அதுதான் இந்த நாட்டின் சாபமும் அரசியலும். குவேனி வந்து விஜயன் வந்து இந்த நாட்டுல வந்து விஜயன் ஒன்று நல்லவன் இல்லை. வரலாறே சொல்லுது, விஜயன் இந்தியாவிலிருந்து வந்தவன் வந்து ஒரு நல்லவன் இல்லையடா, ஒரு இந்தியாவிலேயே இருக்க இல்லாத ஒரு கழுசடையத்தான் கொண்டு வந்து இலங்கையில ரக்கியிருக்கான். விஜயனும் எழுநூறு சோ அதுல இருந்து வந்த இந்த இனம் என்னென்று ஒரு நியாயமான ஒரு கருத்தொண்டை சொல்லுவான் நீங்க எதிர்பார்க்குறீங்க. நேரா இந்த கொமெண்ட்டை தான் வாசிக்கிறேன். நான் புதுசா ஒன்றும் வாசிக்கல. நான் இருக்கிறது கூட சிங்கள வீடு, அங்க இருக்கிறார்கள் சிங்களீஸ், நான் கதைக்கிறது மாதிரியோட கதைக்கிற சிங்களீஸ், நான் பழகிற முழுக்க சிங்கள. நான் இந்த கொமெண்ட்டுகளை தான் வாசிக்கிறேன். பிள்ளை என்ன சிங்களீஸ் தமிழாக்கம் செய்து போடுங்க, சிங்களாக்கம் செய்து போடுங்க, வாசிக்கிறேன். Why don't our Sinhalese come together and talk about the injustice happened to us? நல்ல கேள்வி. ஏன் எங்களுடைய சிங்கள மக்கள் ஒன்றாக சேர்ந்து சிங்கள மக்களுக்கு இப்ப தெய்வலையில குண்டு வச்சது அது தொடர்பாக ஏன் கதை நீங்க கதையுங்கோ, அதுதானே பாராளுமன்றம் சொல்லிக்க. நீங்கள் அதை பற்றி கதையுங்கோ, நாங்கள் இதை பற்றி கதைக்கிறோம். அதற்குரிய நீதி நியாயம் வழக்குகள் அதை நீங்க போடுங்கோ, அதுக்குள்ள யாராவது இருந்தா நீங்க அவைய தண்டிக்குங்கோ. அதே நேரத்துல நான் எங்களை கொலை செய்ய பொதுமக்களை கொலை செய்தாக்களை தண்டிக்க விடுங்க, அவ்வளவுதான் நாங்க இருக்கிறோம். நாங்கள் சொல்லலையே, நாங்கள் ராமர் என்று நான் சொல்லல. இப்ப ஐநாவினுடைய அறிக்கையில கூட சொல்லியிருக்கிறது எல்டிடி வந்து மக்களை கேடியமா பாய பாவித்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கு. அது நடந்ததா இல்லையான்றதை அங்க இருக்கிற பார்த்த மக்களுடைய டெஸ்டிமோனி தான் ப்ரூவ் பண்ணணும். அவர்களுடைய வாக்கு, அவர்களுடைய என்ன சொல்றது அவர்களுடைய சாட்சிகள் தான் ப்ரூவ் பண்ணணும். அதை பற்றி நான் கருத்து தெரிவிக்கல, நான் சொல்லல அப்படி நாங்கள் ஒன்றும் செய்யலை என்று. சரி, என்ன உண்டு? ரைட், கீழே இன்னொன்று வாசிப்போம். ரைட், இதை கேளுங்கோவா. Here, archaeological excavation are done by our archaeology professor, Mister Raj Somadam. Somadam. There is plenty of evidence that our professor is performing his duty without political discrimination. நல்ல விஷயம் ஒன்று டைப் பண்ணிக்கிறார். அதாவது வந்து இந்த ஆர்கியாலஜியை செய்கிறது வந்து தங்களுடைய ஒரு ராஜ் சோமதம் என்று சொல்ற மிஸ்டர் ராஜ் சோமதம் என்ற யாரோ சோமதமோ ஏதோ ஏதோ பேர் அடிச்சிருக்காங்க, அதுல மாறி இதுல டிரான்ஸ்லேஷன்ல வந்திருக்கு. அவர்கள் நியாயமானதான் அந்த ஆர்கியாலஜியை செய்து கொண்டிருக்கிறார்கள், எக்ஸ்கவேஷன் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆள் கமெண்ட் பண்ணி பதினாறு லைக் தான் வந்திருக்கு, ஆயிரத்தி நூறு ரியாக்ஷன். ரைட், என்ன என்ன கமெண்ட் வாசி. Let's dig under the tsunami memorial that lost all the time. I don't know, it's thousand five hundred there. You are in the jungle. அவர் சொல்றேன்டா, இது வந்து சுனாமி மாதிரியான இடங்கள்ல தான் செத்திருக்கிற இதோ தெரியல. அது சுனாமி மெமோரியலுக்கு கீழே போய் தோண்டி பார்ப்போம், அங்கேயும் ஆயிரத்தி அஞ்சூறுக்கு மேலே இருக்குன்னு சொல்றார். சரி, செம்மணி என்றது வழக்குல சொல்லப்பட்ட ஒரு இடம். இந்த செம்மணியில நாங்கள் அறுநூறு பேரை புதைச்சு நாங்கள் சொல்லப்பட்ட இடம். முந்நூறு பேர், நானூறு பேர், அஞ்சூறு பேர், அறுநூறு பேர் வரைக்கும் அது எண்ணிக்கை கூடிக்கிட்டு போகுது. அந்த இடம் தான் இது. இப்படி எத்தனையோ இடங்கள் இலங்கையில இருக்குது. There is a cemetery in our village, it's enough for more than two fifty. எங்கண்ட இடத்துல ஒரு செமெட்ரி இருக்காம். அதாவது செம்மணி புதகுழி அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால் அது வந்து செமெட்ரியா, செமெட்ரியை தோண்டி இவர்கள் நாடகம் போட்டு இப்படிதான் பொதுமக்களுக்கு வந்து சிங்கள ஊடகங்கள் சொல்லி கொண்டிருக்கு. நான் ஏன் இவ்வளத்தையும் வாசிச்சு உங்களுக்கு காட்டுறேன் என்றா இங்க பாருங்க. What are you asking to do? Are you asking to make soup? திருப்பி கேட்டிருக்க பானுக தனஞ்சன. இந்த இவருடைய படத்தோட காட்டுறேன்.
ஒரு சின்ன படியன் இந்த பானுக தனஞ்சனன்னு சொல்றவர் வந்து சொல்லியிருக்கார், what are you asking to do? இந்த கிடக்கு, what are you asking to do? Are you asking to make soup? அதாவது ஒரு மனித புதகுழிய தோன்றம் என்ற உணர்வே இல்லாமல் தான் இந்த மக்கள் கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த நாட்டில் நீங்க நினைச்சா இந்த என்பிபி அரசாங்கத்துல நான் சொல்ல வரையில யாரு என்றால் எங்களுடைய அனுரகுமார நாயக்க தமிழ் மக்களுக்கு உதவி செய்வார் செய்யும், அது காலம் இருந்து பார்ப்போம். நான் சொல்றேன் இல்லை நடக்காது, இவர் ஏமாத்துவாரண்டு, இல்லை நீங்க சொல்றீங்க இல்ல அன்றோ செய்வாரண்டு, இப்படியே காலத்தை கழிக்கிறது தானே பொதுபோக்கு தானே அரசியல்ன்றது எல்லாருக்கும் பொழுதுபோக்கு. இப்படியே காலத்தை கழிப்போம். இப்படியே காலத்தை நான் கழிச்சா எனக்கு அது லாபம். மூன்றரை லட்சம் சம்பளத்தோட அஞ்சு வருடத்துக்கு மூன்றரை லட்சம் சம்பளத்தோட என்னுடைய அறுபது வருஷம் வாழ்க்கையில அஞ்சு வருஷம் அப்படியே பொதுமக்களுடைய காசுல சும்மா போ, அனுர செய்வார் செய்வார் செய்வார்னு சொல்லிக்கொண்டு அஞ்சு வருஷம் கழிச்சு தேர்தலுக்கிட்ட வந்து செய்யலன்னு ஒரு குளறி விட்டா சரி, திருப்பியும் ஒரு அஞ்சு வருஷம் எம்பி ஆயிடுவேன் நான். நாவே ஜோசிங்கடா சத்து ஜோசிங்க. இந்த வீடியோ பாஸ் பாக்குறவன் இந்த சும்மா முண்டு கட்டை கொடுக்குறார்கள், இந்த அதுக்கு இதுக்கு முண்டு கட்டை கொடுக்குறார்கள். நாங்கள் எங்களுடைய தமிழடியான் தொடர்பாக டீட்டெயில் அவர் ரெண்டாவது பாகவும் எழுதி போட்டிருக்கிறார். என்னென்றால் இலங்கை வடக்குல வந்து ஊழல்வாதிகளை கை செய்யாத காரணம் என்ன என்று திருப்பி ரெண்டாம் தரம் ஒருக்கா மலப்பி எழுதியிருக்கிறார். நாங்கள் நேரடியாக வீடியோக்கள்லேயே வாரம் நேரடியாக தமிழடியானுக்கு நேரடியாக பதில் சொல்றோம். ஏனென்றால் முண்டு கட்டை கொடுக்கலாம். இப்போ எனக்கு முண்டு கட்டை கொடுத்துட்டு நான் ரெண்டைக்காவது பிழை விடுவேன்டா தமிழடியான் எனக்கு அடிக்கும். நான் இவ்வளவு நாளும் டாக்டரோட நல்லா தான் காய்ச்சோம்னா டாக்டர் இந்த விஷயத்துல பிழை விடுறாருன்னா நான் அதுக்குரிய சரியோ பிள்ளையோ என்னுடைய பக்க நியாயங்களை சொல்வேன். பொதுமக்கள் தீர்மானிப்பார்கள் அர்ச்சுனா சரியா தமிழடியான் சரியா. இப்ப எல்லாரும் இவ்வளவு ஆளும் ஜோதிச்சு வந்துருப்பீங்க. தமிழடியான் வந்து என்னுடைய செம்பு, என்னோட வயசு கூடினவர் அவர், அவருக்கு என்னுடைய வயசுல பிள்ளையும் இருக்குன்னு நினைக்கிறேன், ஏதோ இருபது வயசுல பிள்ளையும் இருக்குன்னு நினைக்கிறேன். அவை அவருடைய மரியாதையா கதைக்கல. தமிழடியான் வந்து அர்ச்சுனாவுடைய செம்பு என்று சொல்லி எழுதி கொண்டிருந்தார்களுக்கு இப்ப விளங்கும் இவர்கள் ஒரு காரணங்களுக்காண்டித்தான் கதைக்கிறார்களே ஒழிய, இன்று வரைக்கும் ரஜீவனோட நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு தரம் ஃபோன் கால் ஃபோன் கால் கதைச்சினாலும் ஞாபகம் இல்லை. ஒருக்கா என்னவோ ஃபோன் கால் வச்சிருக்கோம், ரெண்டு மூணு வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்திருக்கு அவ்வளோ. இப்போ கூட இப்போ ரஜீவனோட ஃபோன் நம்பர் இந்த ஃபோன் நம்பர்ல இல்லை, இந்த ஃபோன்ல இல்லை. ஆனா நான் அவருடைய வீடியோவை உன்னிப்பா பார்க்குறேன். நான் நியூஸ் அண்டா எனக்கு தெரிஞ்ச நியூஸ் அண்டா ஸ்கிப் பண்றேன். Because I am in Sri Lanka, I know knew all the news. News இல்லாம புதுசா ஏதாவது ஒரு விடயம் கொண்டு அவர் போடுறாருன்னு சொன்னா நான் அதை அதாவது முக்கியமாக அரசியல் ஆரா ஆராயிறாருன்னா நான் அதை பார்க்குறேன். ஸோ அவருக்கு வந்து இந்த சில சேலஞ்சஸ் பதிமூணு கேள்விகள் கேட்டுக்க இந்த வரைக்கும் போடல. கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்பேன் டாக்டர்ன்றார். நானும் பொறுத்திருந்து பார்க்கறதுக்கு விரும்புறேன். அது எனக்குன்னு லாபம், தமிழடியானுக்கும் லாபம். ஏன் பொறுத்திருந்து பார்த்து பார்த்து வீடியோ போட போட தமிழடியானுக்கும் லாபம், நானும் வீடியோ போட எனக்கும் யூடியூப்ல வியூஸ் வருது. தமிழடியான உழைக்காட்டிலும் ஏதோ ஒரு லட்சமோ ஐம்பதாயிரம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபா உழைக்கிறேன். ஆக எனக்கும் லாபம். இனம் ஏமாறுது, அதை வடிவா விளங்கணும். இந்த இனம் ஏமாறுது, எங்களுடைய இனம் ஏமாறைக்குள்ள நானும் தமிழடியானும் உழைக்கிறோமா என்றதான் நான் சிந்திக்கிறேன். இல்லை ஒரு காரசாரமான பதிவுகளை மாறி மாறி போட்டா பொதுமக்களுக்கு உண்மை வருமென்ற அடிப்படையில தான் ஒரு வீடியோ ஒன்று போட்டு நான் தமிழடியானு வந்து ஏகேடியின் சொம்பா இந்த பதிமூன்று கேள்வி இருக்க பயில சொல்ல சொல்லி ஆகவே தமிழடியானுக்கு மீண்டும் பகிரங்கமாக ஒரு நானும் தமிழடியானும் ஃபோன் பண்ணி காய்ச்சி ஓம் டாக்டர் சமாளிப்பேன் டாக்டர் ஓம் அப்படி இல்லை, அது பெரிய யோசனை இல்லை. தமிழடியான் இதுல பதில்களை போடட்டும். இப்ப இந்த மாதிரியான இருக்கிற மென்டாலிட்டி உள்ள ஒரு இனத்தோட எங்களுக்கு எதிராக நடந்த இந்த இனக்கொடுமைகளை நாங்க போராடி பிறவும் இயலாத ஒரு காலகட்டத்தில் வடிவ வழங்கப்படுது உங்களுக்கு, போராடி பிறவும் இயலாத ஒரு காட்ட காலகட்டத்தில் இனிமே அரசியல்ல போ வழியே இல்லை ராசா, நாங்கள் தோத்துட்டோம் என்று போய் ஆயுத போராட்டம் போய் இருபத்தஞ்சு வருடங்களாக நாங்கள் அடக்கி ஒடுக்கப்பட்டு ஆயுதம் அளிக்கப்பட்டு மக்களும் அழிந்தா பிறகு மிகவும் தோல்வியில மனநிலையில இருக்கிற ஒரு சமூகத்துல இருந்து நாங்கள் என்னத்தை திங்க் பண்றோம், என்ன செய்ய போறோம் அடுத்ததா என்றுதான் என்னுடைய கேள்வி. அந்த கேள்விகளுக்கு பதில் செம்மணி போன்ற இடங்கள்ல ஆர்ப்பாட்டமா அல்லது வந்து வெளிநாடுகள்ல எங்களுடைய கொடிகளை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறது ஆர்ப்பாட்டமான்னு சொன்னா நீங்களும் செய்யுங்க, நானும் செய்யறேன், எங்களுக்கு லாபம் உங்களுக்கு லாபம். நான் ஒரு டாக்டர், நானும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், கொஞ்ச நாள் உழைச்சி விட்டு போயிடுவேன், சரிதானே? நீங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்க, உங்களுக்கும் சில பேருக்கு அதால லாபம் வரும், காசு சேர்ப்பீங்க, நல்லா செய்வீங்க, ஏமாந்த வெளிநாட்டு ஜனமே திருப்பி உங்களுக்கு காசு தரும், நடக்கும். ஆனா நான் கேட்கிற கேள்வி, மாங்குளத்துல என்னுடைய காரை செருப்பு இல்லாம ரெண்டு பொடியில் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு அந்த சுடுகிற தார் ரோட்டை திலத்தி கொண்டு ஓடி வந்தவங்க. அவங்களுக்கு என்னோட அண்டு கிடந்தா எல்லாமே கொடுத்தேன். நான் சாப்பாடு கட்டி வச்சிருந்தேன், சாப்பாடு கொடுத்தேன். நான் ஆயிரம் ரூபாய்க்கு ரம்புட்டான் பண்ணி கொண்டு போனேன், அதை கொடுத்தேன். நான் கையில கிடந்த காசு அவ்வளோத்தையும் கொடுத்தேன். நான் எனக்கு கிடந்த காசு அவ்வளோத்தையும் கொடுத்தேன். நான் அந்த பிள்ளைன்ற ஃபோன் நம்பர் எடுத்துனா ஃபோன் நம்பர் இருக்கான், ஃபோன் நம்பர் இல்லை, வீட்டை ஃபோன் பாய்க்கல, தேப்பன் விட்டுட்டு போயிட்டு அம்மாவும் ரெண்டு படிக்கல தான், ரெண்டு எல்லாம் படிக்கல. அவங்கள கூட்டி கொண்டு நான் வளர்க்க ஏழுமண்டா வளர்த்து ரெண்டு டாக்டர்ஸாக மாற்றலாம், என்னால் என்னால் ஏழுமண்டா நான் செய்வேன், ஆசைப்படுறேன், ஆனால் அது செய்யணுமோ எனக்கு தெரியாது. அந்த அளவுக்குரிய கெப்பாசிட்டியாக நான் என்ன வளரையில வளரைக்குள்ள நான் செய்வேன், அது வேற பிரச்சனை. அவங்களுக்கு ஏதாவது இப்போ கௌசல்யா சொல்லிச்சு டாக்டர் ஏதாவது கொடுங்க, இதை கிடக்கிறத கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு பார்த்தா செருப்பு இல்லை. சரி என்னடையாவது செருப்பு எடுக்கான்னு பார்த்தா இந்த நாற்பத்தி நாலாம் நம்பர் செருப்பு, அவங்க ஆறா முப்பத்தஞ்சாம் நம்பர் செருப்பு அல்லது இந்த பதினொன்றரை நம்பர் செருப்பு, அவங்க ஆறாம் நம்பர் செருப்பு போடுற படியில என்னுடைய செருப்பையும் சப்பாத்தையும் கழட்டி கொடுத்து பிரயோசனம் இல்லை. காசை கொடு, கிடந்த காசை கொடுத்தேன் ஆளுக்கு, ஆளும் கூட கொடுத்து பழக்கவும் கூடாது, கொடுக்கறதுக்கு நேரம் இருக்கு, கொடுத்தேன். மனம் வந்து வலிச்சது, வலிச்சதை நான் தாண்டி போய்கொண்டே இருக்கிறேன். நான் அதை மறந்துட்டேன், இப்போ ரெண்டு நாள் அதை மறந்துட்டேன். அதான் எங்களுடைய மனம். இப்போ இந்த வீடியோ போடைக்கு ஞாபகம் வரும். ஸோ அந்த சனத்துக்கு நாங்கள் என்ன பதில் சொல்ல போறோம்? சொல்லவே மாட்டோம். பதவிகள்ல வந்து பாராளுமன்ற பதவிகள்ல வந்து இருக்கிற நாங்கள் அந்த மக்களை பற்றி சிந்திக்கிறதே இல்லை. வெளிநாட்டுல இருக்கிற நாங்கள், நான் நேரடியாகவே சொல்றேன், என்னுடைய சகோதரங்கள் ரெண்டு வெளிநாட்டுல இருக்கிறது, அவை அவர்களும் கோவித்துக் கொள்ளட்டும். வெளிநாட்டுல இருக்கிற நாங்கள் நல்ல மனம் உள்ளாக்கள் யாராவது நாலு பேருக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் ரெண்டு மாதத்துக்கு அனுப்புறீங்க, உண்மை, நான் இல்லைன்னு சொல்லிடுறேன். அதுல அவன் யூடியூப்காரன் அடிச்சு போட்டு மிச்சத்தை கொண்டு என்ன செய்யறான், ஏதோ கொடுத்து டொய்லெட்டை காட்டி அவங்கள்ட்ட வியூஸ்களை பார்த்து ஏதோ எங்கண்ட சனம் தன்னுடைய மன திருப்திக்கு ஏதோ செய்யுது. அது சஸ்டைனபிளான்றதான் என்னுடைய கேள்வி. அது நிலைத்திருக்கக்கூடியது. அதுல ஒரு கொஞ்சம் பேர் வெளிநாட்டுல இருந்து வந்து எனக்கு சரியான கவலை, இதுல நான் சொல்றதும் விரும்பல. கொஞ்சம் பேர் வெளிநாட்டுல இருந்து வந்து டாக்டர் நாங்க அதை செய்வோம் இதை செய்வோம் நான் மனசுக்குள்ள யோசிக்கிறேன், ஆஹா இப்படி எல்லாம் மனசு இருக்கிறாங்களான்னு. ஒரு மாதம் ரெண்டு மாதம் போகத்தான் விளங்குது. தாங்கள் வந்திருக்கிறது இங்க பிசினஸ் பர்பஸ் என்றதை நான் விளங்கி கொள்றேன். எங்களையும் வச்சுக்கொண்டு டாக்டரோட நிக்கிற மாதிரி நாலு போட்டோ, அது பிறகு உள்ள ஒரு நாலு வீடுகளுக்குள்ள போய் நின்று கொண்ட ஒரு படம், அது பிறகு வெளிநாட்டுல போயிருந்து காசு சரியான மேலம் வலிக்குது. இதை மாற்ற வேணுமாக இருந்தா அரசியல்ல மேல மேல போகணும். அரசியல்ல மேல மேல போறதுக்கு இந்த புலம்பெயர் கட்டமைப்புகள் எங்களை விடுமாண்டு கேட்டா இல்லை. இப்ப இருக்கிற வந்த நிலைமையிலேயே அடிச்சு உடைக்கிறேன் மூணு டிக்டாக் இயங்கினது. என்னோட கொழுப்பட்ட பிரச்சனைப்பட்ட ஒருவன் கூட தான் உண்மையானவன் ப்ரூவ் பண்ணவும் இல்லை, நிற்கவும் இல்லை. நான் என்னுடைய மோ புத்தகத்துல போஸ்ட் ஒன்று எழுதியிருக்கிறேன். நான் இந்த வாழ்க்கையில இந்த ஒரு வருடத்துல காணாத கஷ்டங்கள் அவ்வளோத்தையும் கடந்து வந்திருக்கிறேன். நான் என்னுடைய வாழ்க்கையில நான் அழாத நாட்கள் இல்லை, வலிக்காத நாட்கள் இல்லை, தலை விரைக்காத நாட்கள் இல்லை. இதுவும் கடந்து போகும் என்று கண்ணை மூடிக்கொண்டு நித்த ஒன்றிருக்கேன். அடுத்த நாள் அது கடந்து போயிருக்கிறது. அவ்வளத்தையும் தாண்டி நான் நினைக்கிறேன். தோற்று போய்விட்டான் என்ற ஒரு சொல் வந்துடக்கூடாதுன்றதுக்காக ராமாயணம் மகாபாரதங்கள் ஒரு நாளுமே பொய்யாகல. ஆகவே அப்பா அம்மா அம்மா வந்து சின்னல்ல இந்த மகாபாரதம் ராமாயணம் கதை சொல்றேன்னு சொன்னா அம்மா திரும்ப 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 ஜான கதை சொல்லுங்கோ, குதிரை கதை சொல்லுங்கோ, அர்ஜுனண்டா யார், சகாதவன்டா யார், நகுலண்டா யார், சீதைண்டா யார், ராமன்டா. அதுக்கு பிறகு சின்னல்ல போய் புத்தகங்கள், சின்னல்ல எழுதப்பட்ட மகாபாரதங்கள் ராமாயணங்கள் கதை புத்தகங்கள் வாசிக்கிறது. அதுக்கு பிறகு இந்த பொன்னியின் செல்வன் கடல் புறா வாசிக்கிறது. அதால தானோ என்னவோ தெரியாது இந்த காதல் சில்மிசங்கள் எல்லாம். பொன்னியின் செல்வன் வாசிச்சவனுக்கு ஒரு லவரோடு இருக்க விடாது. பொன்னியின் செல்வன் கடல் புறா இப்படி தொடர்ந்து புத்தகங்களை வாசிக்கிறது எல்லாம் வாசிச்ச பிறகு அந்த இல அப்படி ஒரு வாழ்க்கையில வாழணும்னு நினைச்ச ஒருத்தனுக்கு ஏமாத்த சரியான கஷ்டமா இருக்கு. நான் நினைச்சா ஏமாத்தலாம், உங்களை தாராளமா ஏமாத்தலாம். எத்தனையோ பேர்கிட்ட நான் கோல் பண்ணி கேட்கலாம், உங்கள்ட்ட எனக்கு வீடு கட்டுறதுக்கு காசாங்க, ஒரு வீட்டை கட்டலாம், நான் செத்து போயிடுவேன், அதுல என்ன பிரயோசனம் இருக்கிறது? என்னுடைய எண்ணம் முழுக்க இந்த முல்லைத்தீவு கிளிநொச்சி யாழ்ப்பாணத்தில் இந்த கஷ்டப்பட்ட சனங்களை எப்படி நாங்கள் எங்களுடைய சமூகத்தை தூக்க போறோம் என்ற என்னுடைய கேள்வி. இப்ப எல்லாரும் கேட்பின என்னட்ட, டாக்டர் இவ்வளவு நாளும் உங்களுக்கு சமூகத்தை தூக்குற எண்ணம் வரையில இப்ப திடீரென்று ஏன் சமூகத்தை தூக்கும்? இந்த சகதிக்குள்ள ரங்கினா பிறகு எனக்கு இந்த மனம் சொல்லுது நான் செய்யறது பிழை என்று, என்னால ஒன்றுமே செய்யலாம இருக்கு. சரி, ஆஹ் பெரியவளான்ல ஒரு தோல் தொழிற்சாலையை கொண்டு போட்டு ஒரு நானூறு பேருக்கு அஞ்சூறு பேருக்கு வேலையை கொடுப்போமான்னு பார்த்தா அதுக்கு பணம் தேவை, அதுக்கு எக்கச்சக்கமான பணம் தேவை. எங்க போறது? இப்போது சரி ஜெனீவாவுக்கு போவோம்னு பார்த்தால் டிக்கெட் புக் பண்றதுக்கு காசு இல்லை. போய் அங்க ஹோட்டல்ல பதினஞ்சு நாள் நிக்கிறேன்னு சொன்னால் காசு, திருப்பி நாலு இடங்களை போய் பாக்குறேன்டா காசு, நாலு பேரை போய் சந்திக்கிறேன்டா எல்லாத்துக்குமே காசு. ஸோ என்ன என்னுடைய கெப்பாசிட்டிக்குள்ள நான் ஒரு சாதாரணமான மனிதனாக இருந்த நான் சாதாரணமான பாராளுமன்ற உறுப்பினராக மாறி என்னுடைய கெப்பாசிட்டிகளால் என்ன செய்யக்கூடியவளா செஞ்சிருக்கிறேன். ஆனா மனம் கேட்குது, இந்த ஊழல்கள், யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற ஊழல்கள், இந்த அநியாயங்கள், இந்த ஏழைகளுக்கான நியாயங்களை நீ என்னென்று செய்ய போறேன்னு யோசிக்குது. அதுக்கு ஒரு வழி அரசியல்ல ஒரு திடமான அரசியல் கட்சியாக மாறி உண்மையானவர்கள் எங்களோட சேர்த்து கொண்டு பயணிக்கிறது நடக்குமோங்கிற தமிழினத்துல. இதுவரைக்கும் என்னோட நின்றதுல பிரகாசன்னு, அவன் ஜெகதாஸ், அந்த கௌசல்யா, நான் மூணு பேர் தான் பேர் பண்ணி பேர் சொல்லி சொல்லலாம். அதை விட உங்களுக்கு கொஞ்சம் பேர் நான் உங்களுக்கு சொன்ன யாருன்னு தெரியாது. இதை விட வேற யார் உண்மையானவர்கள் என்று சமூகத்துல நாங்கள் கண்டுக்கிறோம், எல்லாருமே கள்ளர். பாரதம் முழுக்க உழைப்புக்கு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு வெளிநாட்டுல இருந்து காசு அனுப்பி நான் அந்த காசு எடுத்து என்னுடைய கையால இப்படி இப்படி எண்ணி எண்ணி கொடுத்துட்டாங்க. நான் ஒன்று நாற்பது ஒன்று எண்பது. இப்ப முழு பேரும் காசு எடுத்து போட்டு அது தரமாட்டேன் நிக்கணும். அது இப்ப அவைக்கு வழக்கு போட போறேன்னா எந்த கையால நான் கொடுத்த காசு எந்த பேங்க்ல ஓவர் டிராஃப்ட் எடுத்து கொண்டு வந்து தான் அந்த காசை கொடுத்து போட்டு இப்ப இந்த வெளிநாட்டுல இருந்து அனுப்ப நான் கொண்டு பேங்க்ல கட்டினேன். ஆகவே அது எந்த காசு? இந்த கனவேருக்கு வழக்கு விழ போகுது, விழுந்து வழக்கு எனக்கு ஃப்ரீ வழக்கு. என்ன கௌசல்யா இருக்க வரைக்கும் எனக்கு வழக்கு போடுறது பெரிய கஷ்டம் இல்லை. இந்த வரைக்கும் நான் வழக்கு போட்டதும் இல்லை. ஒரு வார்னிங், நீங்க எடுத்த காசை நீங்களாவே டிபாசிட் பண்ணி போட்டு அல்லது கொண்டு பிராசினேட்டியோ அல்லது ஜெயாசிட்டியோ கொடுத்துட்டு டாக்டர் காசு கொடுத்துட்டோம்னு சொன்னா நீங்க தப்புவீங்க. அல்லது பண மோசடி என்று கட்டாயம் நான் வழக்கு போடணும் உங்களுக்கு. ஏன்னா உங்களை நம்பித்தான் அந்த கட்டுப்பணத்தை கட்ட சொன்னேன். நீங்க அந்த கட்டுப்பணத்தை எடுத்துக்கொண்டே கட்டி போட்டு இப்ப எடுத்து வச்சுக்கொண்டு அந்த இந்த கொண்டு உளறி கொண்டு இருக்கிறீங்க. அவை அவர்களுக்கும் இது நடக்கும். ஏன்னா இந்த சிங்கள மனப்பான்மை இந்த சமூகத்துல நாங்க போராடிக்க அவங்களுக்கு எதிராக இந்த அஞ்சூற்றி எண்பத்தி ஒன்பது பேருக்கு எதிராகவும் அவன்கிட்டையும் அவனுக்கும் விளங்கப்படுத்தி மனம் மாற்றணும். எங்கண்ட நாதாரிகள் எங்களுடைய கேவலமான ஒரு இனத்துல இருக்கிற ஒரு சில பேரையும் நாங்கள் கன்வின்ஸ் பண்ணணும். என்னென்ன இந்த சமூக பயணத்தை கொண்டு போறன்றது பெரிய கேள்விக்குறி. இருக்கும் வரைக்கும் உண்மையாக இருப்பேன். ஆனால் எ- என்னால முடியாத சந்தர்ப்பங்கள்ல இந்த அரசியல் என்னால முடியாம இருக்குன்னு சொல்லிட்டு நான் விலத்தீர்வேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து வி- விடைபெறுவது நான் டாக்டர் ராமநாதன்.